ஹலோ அண்ட் வணக்கம். இது இந்தியாவின் நம்பர் 1 டீலர் Vasanth & Co வழங்கும் கிச்சன் கில்லாடிகள்.
வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். ஸோ உங்கள் பேரை சொல்லிட்டு.
என் பேர் பத்மா. பாரிஸ் தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்லேருந்து வரேன்.
ஓகே. ஸோ பத்மா அவர்களை மறந்தாலும் மறக்கலாமே தவிர அவங்க இருக்கிற ஸ்ட்ரீட்டை மறக்கவே முடியாது. அண்ட் பாரிஸ் ஏரியாவை நம்ம மறக்கவே முடியாது. ஏன்னா ஆல் ஷாப்பிங்ஸ் அங்கே தான்.
எஸ்.
எங்களுக்கு பாரிஸ் நினச்சோன்னா நாங்கள் அங்கே போயிடுவோம். பட் இப்போ குக் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் கடாய் பன்னீர்னு சொல்லிட்டேன். என்னென்ன தேவை சொல்லிடலாம்.
ஆயில், குடமிளகா, ஆனியன், சால்ட், டொமேட்டோ, பன்னீர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டர், கஸ்தூரி மேத்தி, பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், காஞ்ச மிளகாய், மிளகு, தனியா, ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், சீரகம்.
ஸோ தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. அண்ட் தேவையான பொருட்கள் பார்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் மேம்?
இப்போ ஒரு பேன் வச்சு நம்ம அந்த குடமிளகாவும் ஆனியனும் வதக்கி
கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாமா? ஓகே ஓகே. ம்
ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் ஆயில் போட்டு
ம் ம்
ஒரு 4 ஸ்பூன், இது சின்னதாக இருக்குது,
ஓகே.
வெங்காயமும் நம்ம குடமிளகாவும் வதக்கிறோம்.
ம் ஓகே. ஃபஸ்ட் வெங்காயம் போட்டுருவோமா? ஏன்னா குடமிளகாவோட குக்கிங் டைம் கம்மி, வெங்காயம் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனியன் போட்டுக்கோ.
ஸோ இந்த ஆனியன் வதங்குற கேப்பில் தான் நமக்கு பேசுறதுக்கு டைம் அப்படிங்கிறதுனால மேம் பாருங்கள்.
ஆனியனும் குடமிளகாவும் சேர்த்தே போட்டுப்பேன்.
ஓ ஓகே, சேர்ந்தே குக் ஆகிடும்.
வதங்கின பிறகு இது தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற இதை நம்ம பார்ப்போம்.
ம் ஓகே ஓகே. ஹையில் தான் வச்சுருக்கோம்.
கொஞ்சம் சாஃப்டாக ஆகணும். இந்த கேப்சிகம்லாம் கொஞ்சம் லாஸ்ட்டில் நம்ம சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும்.
ஆமாம்.
அதுக்காக நம்ம கொஞ்சம் வதக்கி போட்டால் போதும்.
ம் ஓகே.
ரொம்ப
ஈவன் கேப்சிகம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸில் கூட அந்த ரைஸ் எல்லாம் ஒரு பக்கம் தான், அந்த கேப்சிகம் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், க்ரன்ச்சி ஃபீலிங்காக இருக்கும்.
ம்
இப்போ இதை எடுத்து வச்சிருவோம்.
இது முடிஞ்சிச்சா மேம்? இது ஓகே.
கொஞ்சம் சாஃப்டாக இருக்குல்ல, கொஞ்சம் ஆகணும்.
ம் ஸோ இதுக்கப்புறம் நமக்கு பன்னீர் தான் நம்ம பண்ண போகிறோங்கிறதுனால kadai எடுத்துக்கலாமா, இல்லை இதுலேயே கண்டினியூ பண்ணலாமா?
பன்னீர் வந்து fry பண்ண, ஆமாம், அதை இதுலேயே பண்ணலாம்.
பண்ணலாமா?
பண்ணி இதை எடுத்து வச்சுட்டு அந்த ட்ரை பேன் மட்டும் அப்புறம் அந்த மசாலா வறுக்கிறதுக்கு ட்ரை பேன் வச்சு
ஓகே ஓகே. அப்போ இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம இதில் எடுத்து வச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிவிடுவோம்.
கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு.
ம் சாஃப்ட் ஆயிடுச்சு. ஆனால் பன்னீர் போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப்சிகம் வந்து கலரே மாறலை. அப்போ பன்னீர் போட்ட அப்புறமும் இதே கலர் இருக்கும் இல்லை மேம்?
ஆமாம்,
இந்த பச்சை கலர் கொஞ்சம் மாறிடுச்சுன்னா அது ஃபுல்லாக குக் ஆகிடக்கூடாது. அந்த டைமிங் மட்டும் பார்த்துக்கணும்.
கலர் மாறிச்சுன்னா உங்களுக்கு அந்த க்ரன்ச்சி ஃபீலிங் வராது.
ம் ஓகே ஓகே. ஸோ இப்போ நம்ம will continue with பன்னீர் இல்லையா?
இப்போ நம்ம இதில் கொஞ்சம் பட்டர் போட்டுப்போம்.
ம் ம்
ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுப்போம்.
ஓகே
கொஞ்சம் மெல்ட் ஆகும்
ஓகே. இருங்க, மெல்ட் ஆகட்டுமா?
போட்டு.
ம் பன்னீர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன க்யூப்ஸாக ஃபைனாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை டாஸ் பண்ணி எடுத்துடலாம்.
இது கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆன உடனே இதை நம்ம தனியாக பவுலில் எடுத்து வச்சு
ம் ஓகே
இது வந்து அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம டிஷ் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே
கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும்.
ஓகே. ஹையில் தான் மேம் இருக்குது, ஃபுல் ஹை. இப்போ பன்னீர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். kadai வைக்க போகிறோம், அடுத்து வந்து நமக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம், இதெல்லாம் இருக்குது.
ரெடி ஆயிடுச்சு, ப்ரௌனில் வந்துச்சு பாருங்க.
Okay ma'am. So இப்போ என்ன பண்ணலாம், அதை அப்படியே மாற்றி வச்சிடலாமா மேம்?
ஆமாம், அது ஹீட் இருந்தால் தானே ஆகும்.
ஓகே
அப்படியே வச்சு
ஃபைன். ம் ஓகே.
தனியாக போட்டுப்போம்.
ம் ம்
மிளகு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டால் போதும். சீரகம்
ஆ
ஒரு ஸ்பூன். இது ரெட் சில்லி
ஓகே. ஒரு 4 நம்பர்ஸ்.
4 நம்பர்ஸ்.
ஓகே.
2 இலை, பிரியாணி இலை, பட்டை, 4 கிராம்பு,
ம் ம் ஓகே ஃபைன்.
இது எல்லாம் போட்டு
ம்
வறுத்துட்டு அப்புறம் மிக்சியில் அரைச்சி.
ஓகே. ஸோ அதை வறுத்துருக்கோம், பட் ரொம்ப அது சூடாக இருக்காது. அதனால் நம்ம வந்து அதை மிக்சியில் எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுன்னா நான் போதும்னா சொல்லுங்கள், நம்ம ஜாரில் போட்டு கொஞ்சம் ஆற வச்சுருவோம்.
இன்னும் கொஞ்சம்
ஸோ இந்த கடாய் பன்னீரை பொறுத்த வரைக்கும் எபிசோடோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அது சூடாகவே இருக்கணும் போல இல்லை? ஏன்னா கீழே ஒரு சின்ன பட்டன் கேண்டில் மாதிரி ஒன்று வச்சு தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அது ஹீட்லேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது ஏன் மேம் இதை ஹீட் கொஞ்சம் சூடாக தான் சாப்பிட முடியுமா?
ஆமாம்.
ஆ,
எந்த ஃபுட்டும் ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
கரெக்டு தான்.
அதுவும் இது வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
ஓ ஓகே. ஒரு ஹாஃப் ப்ரௌன் ஆயிருக்கு, மீதி அந்த ஒரு க்ரீன் இன்னும் அப்படியே இருக்கு.
சரி, இதை அரைச்சிருவோம்.
அரைச்சிடுமா? ஆஃப் பண்ணிடலாமா மேம்?
ஆறிட்டோம்.
ஓகே. ஸோ மேம் இதை என்ன பண்ணலாம், ஆற வச்சிருவோம் மேம். அதுக்கு என்ன அப்படியே இதில் போட்டுருவோம்.
ஆ, ஆற வச்சு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு
ம் ம்
ஆனியனு டொமேட்டோலாம் வதக்கி.
ம் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்றியா அப்படிம்பாங்கல்ல ஒரு டைலாக்ல, அது மாதிரி வந்து மேம் சொல்லும்போது ஆனியன், இஞ்சி பூண்டு விழுது அண்ட் தக்காளி, இது மூணுமே எக்ஸஸாக டைம் எடுக்கிற, அது ரெடி ஆகிறதுக்கு குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கிற விஷயங்கள் இப்போ அதை போட போகிறோம் இல்லை மேம்? ஸோ அதனால் வந்து இது மூணுமே கொஞ்சம் டைம் எடுக்கிற விஷயம். மூணுத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் குக் பண்ணிவிட்டு அது நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும் இல்லை மேம்?
ஆமாம், இதையும் வந்து வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைக்கணும்.
ம். ஓஹோ, அரைக்க போகிறோம்.
அரைச்சிட்டு அப்புறம்தான் நம்ம டிஷ்ஷே செய்யணும்.
ஓகே ஃபைன்,
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோமா?
போட்டுடலாமா? ஓகே. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுட்டோம். இப்போ அடுத்து தக்காளியும் போட்டுட்டோம்னா ஆ ம் ம்
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படி இல்லைனாலும் இஞ்சி பூண்டு தனித்தனியாக போட்டு கூட நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், சாப் பண்ணி போட்டு அப்படியும் பண்ணி. ஓ
அதுவும் பண்ணலாம். இது பேஸ்ட் இருக்கிறதுனால நம்ம பேஸ்ட் போட்டுட்டோம்.
ம் ஓகே.
இப்போ 3 தக்காளி.
ம் ஓகே. இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறம் மூணுமே வந்து நமக்கு நல்லா குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். இது கூட சேர்த்துருவோம் இல்லை மேம்? ஆல்ரெடி நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண.
இல்லை, அது தனியாக பவுடர் பண்ணணும். இப்போ இதை பவுடர் பண்ணிக்கலாம்.
ஓ பண்ணிடலாமா? அது ரெடி ஆகிறதுக்குள்ள?
இது அப்புறமா கிரைண்ட் பண்ணணும்.
ஓகே.
போதுமா?
போதும்.
ஃபைன் பவுடர் ஆயிடுச்சு. ஸோ என்ன அப்படின்னா வந்து நமக்கு கொஞ்சம் அது நல்லா ஃபைன் பவுடர் ஆகலேன்னு பார்த்தேன். இன்னும் ஒரு 2 வாட்டி பல்ஸ் பண்ணதில் நல்லா ஃபைன் பவுடர் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதையும் இப்போ வச்சுப்போம்.
இப்போ இதை ஆற வச்சிடலாமா?
Okay ma'am. So ஆற வச்சு நம்ம இதை எடுத்துட்டு இதை ஒரு கப்பில் போட்டுருவோம்.
இப்போ இதை அரைச்சாதான் நமக்கு வந்து வேலை.
அடுத்த வேலை. ஓகே, அப்போ அதுக்கு அது ஆறணும் இல்லையா மேம்?
ஆறணும்.
ஓகே.
ஆறின பிறகு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ் ஆகணும்.
ஓகே, அண்ட் நமக்கு இது கிடச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் மேம் அதை ஆஃப் பண்ணிடுவோமா? ரெடி ஆயிடுச்சா? ஓகே, இதை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த ஜாரில் போட்டு அதை அரைச்சிட்டு அதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஒன் is like இதை அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் இது ரெண்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கேப்சிகம் அண்ட் வெங்காயம், பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் நாலாவதாக இந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்?
2 ஸ்பூன் ஆயில், அப்புறம் பட்டர் போட்டு 2 spoon butter.
So butter and oil இப்போ நமக்கு ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். நம்ம இந்த கரண்டி எடுத்துப்போம் மேம். ஓகே.
இது ஹீட் ஆன உடனே நம்ம அந்த அரைச்சதை போட்டுப்போம் அதில்.
இதுவா அரைச்ச விழுது.
ஆமாம், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை இதில் போட்டு
ஓகே. ஓகே.
இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அந்த தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா மிக்சியில், அதையும் ஊற்றி
ஓகே. அதாவது இந்த விழுதை அரைச்சி வச்சோம்ல, அதில் பேலன்ஸ் இருக்கிறதுல கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே ஆட் பண்ண போகிறோம் மேம். இந்த சைட்லேருந்து யா ஓகே போடலாம். நீங்கள் இப்படி ஓகே மிக்ஸ் பண்ணியாச்சு.
இது நல்லா வதங்கணும். இது வதங்கின பிறகு நம்ம அந்த பவுடர்லாம் ஆட் பண்ணி, மசாலா பவுடர் அரைச்சி வச்சது அதை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் சில்லி பவுடர் என்னென்ன போடணுமோ எல்லாம் போட்டு இது ஃபஸ்ட்டு நல்லா வதங்கணும்.
ஓகே, பவுடர் வந்து நம்ம ஃபைன். ம் ஸோ மேம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகணும்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடாயில் முதல்ல இருந்த அந்த லிக்விட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேம் அடுத்த இன்க்ரீடியன்ட் இப்போ ஆட் பண்ணலாமா இல்லை கொஞ்சம் நேரம் ஆகட்டுமா?
இப்போ ஆட் பண்ணிடுவோம்.
ஓகே.
இந்த மசாலா பவுடர் அரைச்சி வச்சோம் இல்லையா, இதை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகினோடனே மற்ற ஐட்டம்லாம் போடலாம்.
ஆ ஓகே. ம் ஓகே.
போட்டுருவோமா?
போட்டுடலாம் மேம். ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பவுடர் போட்டோம்னா ட்ரை ஆகிடும் உடனே.
இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
ம்
நல்லா வாசனை வந்த உடனே அப்புறமா நம்ம வேறு ஐட்டம்.
சூப்பர் வருது மேம். ம் ம் ஓகே. ஸோ இதுக்கப்புறம் ஆட் பண்ண வேண்டியது என்னது மேம்? ஃபஸ்ட் இதை ஆட் பண்ணுமா இதை ஆட் பண்ணுறோமா?
இப்போது ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணி மசாலாஸ் போடணும்.
ஓ, நமக்கு இன்னும் மசாலாஸ் இருக்கா? ஓகே.
உப்பெல்லாம் போடலல்ல.
ஆஹா.
ஸோ இதில் இப்போது ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணி
ம் ம் ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகுத்தூள் காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கோம்.
ம் ம் ஓகே.
ஸோ ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் தூள், டர்மரிக் பவுடர் போட்டோம்.
ம்
அப்போ தான் கொஞ்சம் கலர் வரும்.
ஓகே.
உப்பு, சால்ட் போட்டு
ம் ம்
இப்போ இதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம இந்த ஆனியனும் கேப்சிகமும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ம் ம் கேப்சிகம் அண்ட் ஆனியன். ம்
இப்போ நம்ம இந்த ஆனியனும் கேப்சிகம் போட்டோம்.
ஓகே. ஃபைன். அண்ட் இதை வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா கடாய் பன்னீர்.
இதை இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்க விடணும்.
ம் ம் ஓகே.
இதுவும் ஆயில் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம அப்புறம் பன்னீர் ஆட் பண்ணணும்.
ம் ஓகே. ஸோ இப்போது தண்ணி ஆட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க மேம், அதனால் அதையும் பண்ணிடலாம். கொதிக்கணும். 10 மினிட்ஸ் கொதிச்சா சூப்பராக இருக்குமா? கொதிக்க விட்டுருவோம். மூடி வைக்கணுமா மேம்?
ஆமாம், மூடணும், லிட்டு போட்டு.
ஓகே ஓகே. இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஸோ இப்போது நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்துடலாம் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு. அண்ட் நமக்கு வந்து இதுலேருந்து வாட்டர் அதில் விழக்கூடாது. ஓகே மேம் பாருங்கள்.
ரெடி ஆயிடுச்சு. ஏன் ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ இதை ஆட் பண்ணலாமா மேம்?
ஸோ இதை ஆட் பண்ணி
ஓகே, அப்படியே பண்ணிட்டுமா?
இது போட்டு ஒரு 2 நிமிஷம்தான் பன்னீர் வந்து சாஃப்டாக இருக்குது.
ஓகே. ம்
இப்போ அதை ஆட் பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். பிளேட்டிங்க்கான வேலையை பார்த்துடலாம். அண்ட் அவ்வளோதான், நம்ம இதை ஆட் பண்ண போகிறோமா?
ஃப்ரெஷ் க்ரீம்,
இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் மேம் கேட்டிருந்தாங்க, அதை ஆட் பண்ணிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து நமக்கு அவ்வளோ கசூரி மேத்தி சொன்னீங்களா மேம்?
கஸ்தூரி மேத்தி
ஓகே ஓகே. ஸோ க்ரஷ் பண்ணி கசூரி மேத்தியும் போட போகிறோம். Okay fine. So இதுக்கப்புறம் நமக்கு எந்த வேலையும் இல்லை மேம். பிளேட்டிங்கை முடிச்சுடுவோமா?
ஆஃப் பண்ணிடலாமா?
ஓ, தாராளமாக ஆஃப் பண்ணு. எடுத்துட்டுமா மேம்? நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிட்ட கடாய் பன்னீரை ரொம்பவே சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இதுக்கான செய்முறை விளக்கத்தை பார்த்துடலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கு என்னென்ன போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, ஜீரகம், தனியா இது எல்லாத்தையும் போட்டோம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் அது சூடானதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவை போட்டோம். காஞ்ச மிளகாவையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டோம். ஸோ தனியாக எடுத்து வச்சதை ஆறுனதுக்கப்புறம் அதை ஃபைன் பவுடர் ஆக்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேன்லேயோ இல்லை கடாயிலையோ லைட்டாக எண்ணெய் விட்டோம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம ஃபைனாக சாப் பண்ண ஆனியன், அதுக்கப்புறம் அந்த ஆனியன் கொஞ்சம் சூடாகி கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம கேப்சிகமாக க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம். அது ரெண்டுத்தையும் போட்டு அதை வந்து அந்த கேப்சிகமோட க்ரன்ச்சினஸ் மாறாமல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் லைட்டாக பட்டர் விட்டோம். பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் பன்னீரை சின்ன சின்ன க்யூப்ஸாக எடுத்து வச்சுருந்தோம். அதை டாஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் வந்து பட்டர், இது ரெண்டுத்தையும் சேர்த்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஃபைன்லி சாப்டு வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் தக்காளி ஃபைன்லி சாப்ட், இது எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் நல்லா அது வதங்குற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். குக் பண்ணி எடுத்ததை ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கடாயில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, லைட்டாக வந்து பட்டர் அண்ட் எண்ணெய் விட்டோம். அது ரெண்டும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல இந்த தக்காளி பேஸ்டெல்லாம், அதை முதல்ல போட்டு அது கொஞ்சம் நேரம் குக்கார வரைக்கும் விட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சிருந்த டை பவுடர் இருந்துச்சு இல்லையா, அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். இது ரெண்டும் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் அண்ட் உப்பு. அதுக்கப்புறம் வெங்காயம் அண்ட் நம்ம எடுத்து வச்சிருந்த கேப்சிகம் அதில் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியும் ஊற்றி நல்லா கொதி வரணும்னு விட்டுருக்கோம். ஸோ கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பன்னீரை சேர்த்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் அண்ட் கசூரி மேத்தி போட்டு இறக்க போகிறோம். செய்முறை விளக்கத்தை பார்த்ததுக்கப்புறம் பன்னீர் அண்ட் கேப்சிகம் நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணலாம். ஸோ டேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா வந்து சுட சுட இருக்குது அண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. கடாய் பன்னீரை பொறுத்த வரைக்கும் கடாய் பன்னீர் வந்து ஒரு ஸ்டார்டராக கூட நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
சாப்பிட்றேன்.
ஸோ சூப்பர். ஒரு ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸ்டார்டர் அப்படின்னாலே வந்து உங்கள் அப்பிடைட்டை அப்படி தாராளமாக என்ன வேணால் சாப்பிடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது உங்களுக்கு தூண்டணும் பசியை. ஸோ அந்த மாதிரி சூப்பராக குக் பண்ணியிருக்கீங்க ma'am.
Thank you.
Thank you so much. And இதுக்காக எங்கள் சைட்லேருந்து ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் ஒரு ஸ்பெஷல் பரிசு.
Thank you so much.